அன்புள்ளம் கொண்ட துளாராசி அன்பர்களே, துளாராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஆடி மாதம் பொதுவாக அம்மன் வழிபாட்டுக்கு மிக உகந்த மாசமா இருக்கு. இந்த துளாராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் ஏழாவது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி சுக்கிரனா இருக்காரு. இந்த ராசிக்கு சிம்பல் வந்து தராசு. அதனால பொதுவாக வந்து எப்பவுமே சமநிலையோட மனசு இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக முயற்சி பண்ணக்கூடிய ராசிகள்ல ஒண்ணு இந்த துலா ராசி. அந்த மாசம் நீங்க சுவாமி வழிபாடுகள்லாம் பண்ணிட்டீங்கனாலே இந்த மாசம் உங்களுடைய மனசு சமநிலைக்கு கொண்டு வர்றதுக்கு மிக உகந்த மாசமா இருக்கு. இந்த மாசத்துல உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம். அஞ்சாம் இடத்துல சனி பகவான் வக்ரமா இருந்தா கூட ஒரு சில சிக்கல்கள் இருந்தாலும் வளர்ச்சி, டெவலப்மெண்ட்ன்றது கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படும். டெவலப்மெண்ட்றது ஏற்படக்கூடிய ஒரு காலமா இருக்கு. சந்திராஷ்டமம் இந்த மாதிரி நாட்கள் மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு. மற்றபடி வந்து இந்த மாசத்தை பொறுத்தவரை உங்களுக்கு பல விஷயங்கள்ல டெவலப்மெண்ட் இருக்கும். பொதுவாக வேலையில வந்து வேலை தேடக்கூடிய துளாராசி அன்பர்களுக்கு வந்து சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த மாசம் நல்ல வாய்ப்பு, வேலைக்கு வந்து நல்ல வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் மிக அதிகமா இருக்கு. உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். வியாபாரம், டெய்லி வியாபாரம் பண்றவங்களுக்கு வந்து தினசரி வியாபாரம் பண்றவங்க கொஞ்சம் கவனமா நடந்துக்கணும். ஏன்னா டே டு டே பிஸ்னஸ்ல வந்து வியாபாரம் தொழில் சம்பந்தமா இன்ட்ராக்ட் பண்ணும்போது ஒரு சில பிரச்சனைகள் வர்றதுக்கான சிக்கல்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை டாக்டிஸாக நீங்க ஹேண்டில் பண்ணீங்கனாலே பொதுவாக இருக்கும். அதனால அமைதியான இருக்கேன், டக்குன்னு கோவப்பட்டுற வேண்டாம். இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் யோசிச்சு நிதானமா முடிவெடுத்தீங்கனாலே டே டு டே பிஸ்னஸ்ல உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் இருக்காது. வருமானம் வந்து நல்லா, ஏன்னா தனகாரகனுடைய பார்வை இருக்கு, குருவனுடைய பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு வருமானம் வந்து உயரும். ஆனா செலவுகள் வந்து அதிகமாகறதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு. ஏன்னா வந்து செவ்வாய் வந்து உங்களுக்கு பன்னெண்டுல வர போறாரு. இந்த மாசம் வந்து கிரக சூழ்நிலைகள் அப்படின்னு பார்த்தோம்னா உங்க ராசிக்கு வந்து ஆறாவது வீட்டுல சனி பகவான் வக்ரமா இருக்காரு துலா ராசிக்கு. அது மாதிரி வந்து எட்டாவது வீட்டுல சுக்கிரன் இருக்கார். ஆனா அவர் வந்து உம் இந்த மிதுன ராசிக்கு வந்து ஆடி மாசம் பத்தாம் தேதி அவர் வந்து போயிடுறாரு. உங்க உங்க ராசிநாதனுடைய பார்வை உங்களுக்கு வந்துருது. ஏற்கனவே குரு பகவான் இருக்காரு. குருவும் ஆஹ் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு மிக மிக நல்ல யோகங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு, புதிய தொடர்புகள் மூலமா. அது மாதிரி வந்து சூரியனும் புதனும் சேர்ந்து உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துல இருக்காங்க. ஆஹ் ஆனா புதன் வந்து வக்ரமா இருக்கு. அதனாலதான் டே டு டே பிஸ்னஸ்ல பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்றோம். அது மாதிரி வந்து பதினோராவது வீட்டுல செவ்வாயும் கேதுவும் இருக்கு. ஆனா அந்த செவ்வாய் வந்து இந்த ஆடி பத்தாம் தேதியே சார் ஆடி பன்னெண்டாம் தேதியே உங்களுக்கு பன்னிரெண்டுல வந்துடுறாரு, விரயஸ்தானத்துல வந்துடுறாரு. இது எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, உங்களுக்கு வந்து தன ரெண்டாம் இடத்துக்கு அதிபதியும் ஏழாம் இடத்துக்கு அதிபதியும் ஆன செவ்வாய் வந்து உங்களுக்கு விரயஸ்தானத்துக்கு வர்றதுனால நீங்க வருமானம் நல்லா இருக்கும். அதே மாதிரி செலவினங்களும் ஏற்படும். அது மாதிரி குடும்ப சம்பந்தமான செலவினங்களும் ஏற்படும். அது மட்டும் இல்லாம உங்க சொந்தக்காரங்கள்ட்ட நீங்க ஏதாச்சும் பணம் காசு கொடுக்கல் வாங்கல் இந்த மாசம் பண்ண வேண்டாம் சொந்தக்காரங்கள்ட்ட. அதுவும் வந்து உங்களுக்கு பிரச்சனைக்கு வழி பிரச்சனைக்கு பிரச்சனை வர்றதுக்கு காரணமா இருக்கு. ஸோ அதனால வந்து ஆனால் அதே சமயம் புதன் வந்து இந்த மாச கடைசியில வக்ர நிவர்த்தி ஆயிடுது. அதனால அடுத்த மாசமும் நல்லா இருக்கும். இந்த மாசம் மட்டும் நீங்க உறவினர்கிட்ட பணம் டிரான்சாக்ஷன்ஸ் எதுவும் பண்ணிக்காம நீங்க இருக்கிறது உங்களுக்கு நல்லது. நிலம், சொத்து அது மாதிரியான விஷயங்கள், ஏன்னா பன்னிரெண்டு முதலீட்டுக்கு உண்டான ஸ்தானம். அதுல வந்து பூமிக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு பன்னிரெண்டுல இருக்கிறதுனால நீங்க வந்து முதலீடுகள் பண்ணலாம். நிலம், சொத்து அது சம்பந்தமான விஷயங்களை முதலீடு பண்றது உங்களுக்கு லாபகரமாகவே இருக்கும். பொதுவாக இந்த காலகட்டத்துல திருமணத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு பேச்சுவார்த்தை நடத்தலாம், நல்லா சாதகமா முடியும். ஒரு சில பேருக்கு இந்த மாசம் வந்து ஃபிக்ஸ் ஆகிறதுக்கே வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. குடும்பத்துல வந்து நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். இதான ஒரு விசேஷங்கள் கூட குடும்பத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. திடீர்னு ஏதாச்சும் பிரயாணங்கள் ஏற்படலாம். மூணாம் இடத்து அதிபதி இல்லையா, அவர் குரு பகவானுடைய பார்வை இருக்கு, ஒன்பதாம் இடத்துல இருக்கு. அதனால திடீர்னு வெளியூர் பிரயாணங்கள் தானே ஏற்படலாம். ஒரு சில பேருக்கு வந்து நீங்க இடமாற்றம் அது கூட நடக்கிறது வாய்ப்பு இருக்கு. ப்ரொமோஷன்ஸ் வரலாம், இடமாற்றம், வேலைகையில வந்து நீங்க வேற நீங்க நினைச்சிட்டு இருக்கிற இடத்துக்கு நினைச்சிட்டு இருக்கிற இடத்துக்கு மாற்றங்கள் ஏற்படலாம். இடமாற்றங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. அது மாதிரி வந்து இந்த மாசத்தை பொறுத்தளவுல வந்து ஆன்மீக யாத்திரைகள் ரொம்ப மன நிம்மதி தரும். மூளை வந்து நல்லா சுறுசுறுப்பா இருக்கும். சிலருக்கு வந்து உடல்நிலையை பொறுத்தளவுல மூளை நல்லா இருக்கும். பட் வந்து உடல்நிலையை பொறுத்தளவுல ஒரு சில பேருக்கு ஸ்கின் அலர்ஜிஸ் வரலாம், கேஸ்ட்ரைட்டிஸ், வாயு சம்பந்தமான தொந்தரவுகள் வரலாம். டெய்லி நீங்க வந்து பிராணாயாமம் பண்ணலாம். பிராணாயாமம் பண்றது அப்படின்னா ஒரு பக்கம் மூச்சு இழுத்து இன்னொரு பக்கம் மூச்சு விடுறது. இது வந்து நம்ம ஒரு பக்கம் மூச்சு இழுக்கும் போது ஆறு ஆறு என்ற வரைக்கும் ஒரு பக்கம் மூச்சு இழுக்கணும், பன்னெண்டு என்ற வரைக்கும் இன்னொரு பக்கம் மூச்சு விடணும். இந்த மாதிரி நம்ம பண்ணோம்னாலே நமக்கு வந்து நல்ல பிராணாயாமம் வந்து ரொம்ப ரொம்ப அருமையா நமக்கு கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்க சூரிய நமஸ்காரம் பண்ணலாம். திடீர்னு ஏதாவது எதிர்பாராத பயணங்கள் ஏற்படலாம். அது மாதிரி வந்து அந்த பயணங்கள் வந்து நல்லபடியாக தான் இருக்கும், ஒன்றும் அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது திடீர்னு ஒன்பதாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கார், மூணாம் இடத்துக்கு அதிபதி அவர். அதே மாதிரி ஆறாம் இடத்துக்கு அதிபதி, அவருடைய பார்வை இருக்கு. அதனால வந்து பொதுவாக இப்போ சனி வக்ரமா இருக்கு ஆறுல அப்படின்னா உங்களுக்கு ஒரு சில சிக்கல்கள் வரலாம். ஆனால் உங்க முடிவு வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதெல்லாத்தையும் நீங்கள் ஹேண்டில் பண்ணிட முடியும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த குரு வந்து உங்களுக்கு பார்க்கறதுனால, அந்த வீட்டு அதிபதி குரு பார்க்கறதுனால. ஆனால் மூணாம் இடத்து அதிபதி அந்த மூணாம் இடத்தையும் பார்க்கறதுனால திடீர்னு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படலாம். அது வந்து அதுவும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஆன்மீக சம்பந்தமான பிரயாணங்கள் கூட எல்லாம் அதுவும் உங்களுக்கு மன நிம்மதியை தரும். நீங்கள் வந்து வேலை வந்து வேற ஏதாவது வெளியிடங்களுக்கு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுவும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு. இடமாற்றம், ப்ரொமோஷன்ஸ், இடமாற்றங்கள் இதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கு. பொதுவாக உடல்நிலையை பொறுத்தளவுல வந்து உங்களுக்கு நல்லா உடல்நிலை நல்லதாக இருக்கும், மூளை நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும்னு வச்சுங்களேன் இந்த மாசத்துல, அது பிரச்சனை இல்லை. ஆனால் என்னன்னா கொஞ்சம் கேஸ்ட்ரைட்டிஸ், கேஸ் சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம், வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். அது மாதிரி வந்து மூச்சு இழுக்கிறதுல, அதாவது சுவாசத்துல பிரச்சனைகள் வரலாம். அது மாதிரி வந்து உங்களுக்கு ஸ்கின் அலர்ஜிஸ் ஏதாச்சும் வரலாம். இதெல்லாம் வந்து இந்த மாசம் வரத்துக்கு உண்டான காரணங்கள் நிறையா இருக்கு. டெய்லி வந்து பிராணாயாமம் பண்றது. பிராணாயாமம்னா ஒரு பக்கம் வந்து நீங்க மூச்சு இழுத்து நூறு பக்கம், ஒரு மூக்குல மூச்சு இழுத்து நூறு மூக்குல மூச்சு விடுறது. இது வந்து நீங்க ஆறு என்ற வரைக்கும் ஒரு பக்கம் மூச்சு இழுத்துட்டு பன்னெண்டு என்ற வரைக்கும் ஒரு பக்கம் மூச்சு விடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படிதான் பிராணாயாமம், அதான் ப்ராப்பரா பண்றது. அது வந்து உங்களுக்கு நல்ல சுறுசுறுப்பு தரும். உடம்புல ஒரு நல்ல வந்து காற்றினுடைய சுழற்சி வந்து நல்லா உங்களுக்கு உடம்ப சுத்தமா வச்சிருக்கும். ஸோ அது மாதிரி சூரிய நமஸ்காரம் பண்றதும் நல்லது. ஏன்னா சூரியன் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துல இருக்கார் இல்லையா, அதனால சூரிய நமஸ்காரம் பண்றது உங்களுக்கு நல்ல பலன்களை தேஜஸ் கொடுக்கும். நல்லா எல்லா விதத்துலையும் போய் செய்யக்கூடிய உங்களுடைய வேலைகள்ல பெரிய உயர்வுகளை கொடுக்கும். ஸோ அது மாதிரி சூரிய நமஸ்காரம் பண்றது நல்லது. பொதுவாக இந்த மாசத்தை பொறுத்தளவுல உங்களுக்கு ராசிக்கு அதிபதி சுக்கிரன்றதுனால வெள்ளிக்கிழமை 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 விரதம் இருக்கலாம். இல்லாட்டினா வெள்ளிக்கிழமை வந்து மகாலட்சுமி பூஜைகள் பண்ணலாம். இதெல்லாம் பண்றது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமி நமஹ அப்படின்னு சொல்லலாம். இதுதான் மூல மந்திரம். இந்த மூல மந்திரம் சொன்னோம்னா நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது நம்மள்ட்ட நிற்கும். ஸோ இந்த லக்ஷ்மி கடாட்சம் இருந்தாலே நமக்கு வந்து எல்லா விதத்துலையும் வெற்றி பெற முடியும். இதெல்லாம் வந்து நீங்க இருபத்தி ஏழு முறை அது மாதிரி டெய்லி சொல்றது உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். அது மாதிரி அது மட்டும் இல்லாம இந்த மாசத்துல அந்த மாசத்துல வந்து ஜூலை வந்து இருபதாம் தேதி, ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி, ஆகஸ்ட் எட்டாம் தேதி, இந்த மூணு நாட்களும் உங்களுக்கு மிக மிக நல்ல சுபங்களை தரக்கூடிய நாட்களா இருக்கு. ஸோ இந்த நேரத்துல இந்த நாட்கள்ல நீங்க சுப காரியங்கள் செய்யறத நீங்க வழக்கப்படுத்திக்கலாம் இந்த இந்த மாசத்துல மட்டும். அதனால வந்து பொதுவாக வந்து வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, குடும்பத்துலையும் சரி, கொஞ்சம் நிதானமா நடந்துக்குங்க. கொஞ்சம் கோவப்படாம ஒரு மாதிரி நிதானமா இருந்தாலே எல்லா பிரச்சனையும் நம்ம சால்வ் பண்ண முடியும். ஸோ அதை வந்து நீங்க மனசுல வச்சுட்டு நிதானமா நடந்துட்டாலே இந்த மாசம் உங்களுக்கு மிக நல்ல மாசமா, வெற்றிகளை தரக்கூடிய மாசமாக இருக்கும். பொதுவாக வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்க லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.